உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். பிரம்மி கேப்சூல் மருத்துவ பயன்களை அன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பிரம்மி கேப்சூல் இது கோட்டைக்கல்ல ஆயுர்வேதிக் கம்பெனியில் போடுறாங்க. இது வந்து ஒரு ஆயுர்வேத மருந்து. மூளையின் நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கும், படிக்கிறவங்க அதிகமாக ஞாபக சக்தி இல்லை, ஞாபக மறதி அதிகமாகுது அப்படிங்கிறப்ப அந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இது கூட என்னென்ன மருந்துகள்லாம் சேர்ந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, சரஸ்வதி அரிஷ்டம், பிரம்மி கேப்சூல், வல்லாரை மாத்திரை, இந்த மருந்துகளை வந்து நம்ம சாப்பிட்றப்ப ஞாபக சக்தி அதிகமாகும், மூளையின் வலுவை அதிகப்படுத்தி நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது வந்து படிக்கிறவங்களுக்கும் இல்லை ஞாபக சக்தி யாருக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏதாவது மனப்பாடம் பண்ணி நம்மளால் படிக்க முடியல, அதிகமாக ஞாபகம் மறதி வருது அப்படின்றவங்களுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது கூட நம்ம வந்து முத்து பஸ்பம், முத்துச்சிப்பி பஸ்பம் இந்த இதெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுக்குறப்ப மூளையின் பலத்தை அதிகப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகமாக்கி ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாகவோ இல்லை ஒரு நல்ல ஒரு ஜாப்பில் ஒர்க் பண்ணுறப்ப அதிக ஞாபக சக்தியை ஞாபக மறதி அதிகமாகுது அப்படிங்கிறப்ப அதை சாப்பிட்டோம்னா ஞாபக மறதி பிரச்சனையும் நமக்கு வராது, நல்லா ஞாபக சக்தி வரும். ஆனால் தொடர்ந்து சாப்பிட்ணும். தொடர்ந்து உடம்புல பித்த உடம்புக்காரங்க மனக்குழப்பம், மன அமைதியை கொடுக்கக்கூடியது இந்த பிரம்மி கேப்சூல். அது மாதிரி மூளையின் வலுவை அதிகப்படுத்தி ஞாபக சக்தி அதிகமாகும். நல்லா ஒரு ப்ரில்லியண்ட்டாக படிக்கலாம். எந்த ஜாப்பில் ஒர்க் பண்ணாலும் நல்லா ப்ரில்லியண்ட்டாக நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறமையை வளர்க்கும். நல்ல ஞாபக சக்தி, நல்ல பேச்சு திறமை, இந்த மாதிரி நல்ல ஒரு மூளைக்கு வலுவாகக்கூடியது, மூளை சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு நல்ல மருந்தாக அது பயன்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.